நல்லவர். மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. யோவான் 8வது அதிகாரம் 12வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன். நம்முடைய தேவன் இந்த உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறார். இருளில் இருக்கின்ற ஜனங்களுக்கு, பாவத்தில் வாழ்கின்ற ஜனங்களுக்கு, இருளில் இருக்கின்ற ஜனங்களுக்கு அவர் ஒளியாக இருந்து நித்திய ஜீவனை அடையத்தக்கதாக, அந்த பரலோக ராஜ்யத்தை அடையத்தக்கதாக நமக்கு சில முன் மாதிரிகளை வைத்து போனார். மேலே சில காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாவத்தில் ஈடுபட்ட ஸ்திரீ, விபச்சாரம் செய்கின்ற ஸ்திரீயை இயேசுவிடத்தில் கொண்டு வந்தார்கள். இயேசுவிடம் வந்து, இந்த ஸ்திரீ விபச்சார ஸ்திரீ, இவளை கல்லெறிய கொல்ல வேண்டும் என்று மோசே நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறாரே. பரிசேயரும் இயேசுவிடத்தில் அந்த ஸ்திரீயை கொண்டு வந்தார்கள். இயேசு அவர்களுக்கு என்ன பதில் சொன்னார்? முதலாவது உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொன்னார். சொன்ன அடுத்த நிமிஷமே அந்த ஸ்திரியை கொண்டு வந்த நபர்கள் எல்லாம் பின்னோக்கி போய்விட்டார்கள். ஒருவரும் அங்கு காணவில்லை. அப்பொழுது இயேசு சொல்கிறார், 10வது வசனத்தை பார்ப்போம் என்றால், இயேசு நிமிர்ந்து அந்த ஸ்திரியை தவிர வேறு ஒருவரையும் காணாமல், ஸ்திரியை, உன்மேல் குற்றம் சாட்டினவர்கள் எங்கே? ஒருவனாகிலும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கவில்லையா என்றார். அதற்கு அந்த ஸ்திரீ சொல்கிறாங்க, அதற்கு அவள், இல்லை ஆண்டவரே என்றாள். இயேசு அவளை நோக்கி, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, நீ போய் இனி பாவம் செய்யாதே என்றார். நீ போ, பாவம் செய்யாதே. நம்முடைய தெய்வம் எப்படிப்பட்ட தெய்வம்? மன்னிக்கிற தெய்வமுங்க. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர், கிருபையுள்ளவர், இரக்கம் நிறைந்த உள்ளவர். நம்முடைய தெய்வம் மன்னிக்கிற தெய்வம். மனுஷன் குற்றம் சாட்டுவான். இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் ஈடுபட்ட ஸ்திரீ, இவர் கொலை செய்தவன், இவன் புரட்டுவாயன், இவன் சில காரியங்களை குற்றங்களை கண்டுபிடித்து குற்ற சாட்டுவதற்காகவே தான் மனிதன் இருந்தான். ஆனால் இயேசு கிறிஸ்து பாருங்க, போ, இனி பாவம் செய்யாதே. எப்படிப்பட்ட தெய்வம் நம்முடைய தெய்வம்? மன்னிக்கிற தெய்வம். சில காரியங்களை தெய்வம் நம்மை எச்சரித்து உணர்த்தி அவருடைய அந்த ஜீவ ஒளியை அடையத்தக்கதாக, என்னை பின்பற்றுகிறவன் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான்.
அந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்வதற்காக, இருளில் இருக்கின்ற ஜனங்களுக்கு வெளிச்சத்தை கொடுப்பதற்காக இயேசு சில முன் மாதிரிகளை வைத்தது போல நம்மையும் இந்த நாளிலே சில காரியங்களை மன்னிக்க வேண்டும். கூட பிறந்த சகோதர சகோதரிகளை மன்னிக்காத சுபாவங்கள், வேலை ஸ்தலங்களிலே மன்னிக்காத சுபாவங்கள், அப்படிப்பட்ட சுபாவங்கள் இருக்கும் பொழுது நாம் அந்த ஜீவ ஒளியை அடைந்திருக்க முடியாது. இயேசுவின் மாதிரியை நாம் பின்பற்ற முடியாது. இயேசுவின் பின் மாதிரியை நாம் பின்பற்ற வேண்டும் என்றால் முதலாவது நாம் கடைபிடிக்க வேண்டியது பிறரை மன்னிக்க வேண்டும். இயேசு மன்னித்தார். போ, நீ போ, இனி பாவம் செய்யாதே. நாமும் சில நபர்களை மன்னிக்காமல் இருக்கிறோம் அல்லவா? இவன் எனக்கு துரோகம் செய்தான், இவன் என்னுடைய கூட இருந்தே என்னை சில காரியங்களில் மாட்டிவிட்டு சென்றான், என்னை ஏமாற்றி விட்டான், எனக்கு துரோகம் செய்தான், இவனை நான் எப்படி மன்னிப்பது என்று நீங்கள் கூறுகிறீர்களா? ஆனால் நீங்கள் மன்னித்துதான் ஆக வேண்டும். இது இயேசுவே நம்மளுக்கு முன்மாதிரியாக வைத்து போன சில காரியங்களில் மிக முக்கியமான ஒன்று, பிறரை நாம் மன்னிக்க வேண்டும். பிறரை நாம் மன்னிக்கும் பொழுதுதான் நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன். இயேசு சொல்கிறார், நான் உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன். அவரை போலவே நாமும் இருளில் இருக்கின்ற ஜனங்களுக்கு அந்த ஜீவ ஒளியை காண்பிக்கின்றவர்களாக, அந்த ஜீவ ஒளியை அடைய போவதற்காக நாம் அடைந்து விட்டோம் என்ற ஒரு நம்பிக்கை, பிறர் அடையத்தக்கதாக ஒரு விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது கர்த்தர் இந்த வார்த்தையை கொண்டு நம்மை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். அவருடைய கரத்திலே நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய மாம்சம் முற்றுமாக ஒளிந்து போக வேண்டும். நாம் ஆவியில் சிந்தையில் இருக்கும் பொழுது சில காரியங்களை நாம் மன்னிக்க தேவன் நம்மளுக்கு கிருபை தருவாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து இந்த நாட்களிலே உங்களை பலப்படுத்துவாராக. ஆமென்.